Saravana Bhava Saravana Bhava Saravana Bhava Saravana Bhava. Drishi Skandamurtihi Shruto Skandakirtihi Drishi Skandamurtihi Shrutau Skandakirtihi Mukhe me pavitram sada taccharitram kare tasya krityam vapustasya vrityam guhe guhe santulina guhe santulina mama shesha bhava. Iruvar mayalo amali vidamo enana seyalo anuga. Iruvar mayalo amali vidamo enana seyalo aNugAdha. இந்த Thirupugazh அருணகிரிநாத சுவாமி அருணகிரி அப்படின்னு திகழக்கூடிய திருவண்ணாமலை இன்றைய தினம் கார்த்திகை தீபம், அண்ணாமலை தீபம், நாளை தினம் சர்வாலய தீபம், அதுக்கு அடுத்த நாள் வைஷ்ணவாலாம் தீபம் ஏற்றுவா. 3 நாட்களுமே பரணி தீபம், அண்ணாமலை தீபம், சர்வாலய தீபம், அப்புறம் வைஷ்ணவாலாம் வைஷ்ணவ கோயில்கள்லாம் திவ்ய தேசங்கள்லாம் தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றுவா. இப்படி தீபத்தை ஏற்றி அந்த உற்சவத்தை கொண்டாடுற ஒரு வழக்கமாக நம்ம எப்பவுமே விளக்கு ஏற்றும் போது கூட அண்ணாமலை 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 அண்ணாமலைன்னு அருணகிரியை நினச்சிண்டு தான், அந்த அருணகிரி மலையை, அந்த அருணகிரியை, அந்த கிரியை நினச்சிண்டு தான் விளக்கேற்றுவோம். அப்பேற்பட்ட அருணகிரியை சார்ந்த ஒரு மகானுடைய திருப்புகழ்களை தான் நம்ம இப்போ அனுபவித்துண்டு வரோம். அப்பேற்பட்ட அந்த க்ஷேத்திரத்தையே சார்ந்த அருணகிரிநாதர் அந்த க்ஷேத்திரத்தில் முருகனை பார்த்து கேட்குறார். அந்த ரோகமெல்லாம் நிவிருத்தி ஆன கட்டத்தில், நிவிருத்தி ஆன சமயத்தில் இந்த திருப்புகழ் பாடினார் அப்படின்னு சொல்லுவா பெரியவாள்லாம். iruvar mayalo amali vidamo. Arunagirinathar சொல்றார், சுவாமி சொல்றார், இருவர் மயலோ முருகா, ரெண்டு பக்கமும் வள்ளியும் தெய்வானையும் இருக்காங்கிறதுக்காக என்னை பார்க்காம விட்டுட்டியா நீ? அமளி விதமோ, இல்லைன்னா ஊரே விழா கோலமா இருக்குங்கிறதுக்காக உற்சாகமா உற்சவமா கோலாகலமா ஊரே இருக்குங்கிறதுக்காக என்னை பார்க்க விட்டுட்டியா நீ? என்னென்ன செயலோ, உன்னை சுற்றி நிறைய நிறைய செயல்கள்லாம் நடக்கிறதுங்கிறதுனால என்னை கண்டுக்காம விட்டுட்டியா நீ? அணுகாதா, என்ன அணுக மாட்டியா? என்ன நான் அணுகிற என்ன பார்க்க மாட்டியா முருகா அப்படின்னு கேட்கிறார். இறுதி அயன்மால் அமரரடியார் இசையும் மொழிதன் இவை கேளாம். இதெல்லாம் கேட்க மாட்டியா? நான் மட்டுமா கத்தின்னு இருக்கேன்? நீ சிருஷ்டி பண்ணின ஒரு மீன்லேருந்து எறும்புலேருந்து புழுலேருந்து பூச்சியிலேருந்து எல்லாமே ஆதிமூலமேன்னு எப்படி அந்த கஜேந்திரன் கத்தித்தோ அது மாதிரி எல்லாமே முருகா முருகான்னு ஆதிமூலமே ஆதிமூலமேன்னு ஆதிமூலமான அந்த அயன்மால் இறுதி அயன்மால் அமரர் அடியார்னு சகலரும் எல்லாத்தையும் துறந்தவா கூட ஒன்னதானே கத்தரா, முருகா முருகா முருகா, என்னை பார்க்க மாட்டியா, என்கிட்ட வரமாட்டியா, என்னை ஸ்வீகரிச்சுக்க மாட்டியான்னு தானே கத்தரா. அப்போ கத்துறது கேட்கலையா உனக்கு? அப்பதான் எல்லாரும் கத்தராலே ஒத்தர் கத்துறது கூட கேட்கலையா? அப்போ கேட்கிறார், இவை கேளா தோருவன் அடியேன், இந்த ஒரு அடியேன் அலரு மொழிதா, நான் மொழியறது கேட்கலையா உனக்கு? என்னால் காதால் அதை கேட்க முடியலையா முருகா? நான் இப்படி கத்துறதும் அலறதும் கெஞ்சறதும் அழறதும் என்னால் கேட்க முடியலையா? ஒருவர் பரிவாய் மொழிவாரோ, எனக்கு பரிவா பேசுறதுக்கு யார் இருக்கா? உன்னை விட்டா எனக்கு பரிவா பேசுறதுக்கு யார் இருக்கா முருகா? எனக்காக நான் கேட்டுக்க முடியும், உன்னை கேட்க முடியும். எனக்காக ஏதாவது கேட்கணும்னா உன்னை தான் கேட்பேன். எனக்காக கேட்கறதுக்கு யாராவது இருப்பான்னா அதை நீ தானே முருகா அப்படின்னு கேட்கிறார். இந்த இடத்துல ஒருவனடியேன் வளரு மொழிதான் ஒருவர் பரிவாய் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. எனக்காக ஒத்தர் இருக்காளா? எங்க எனக்குன்னு ஒரு அக்கா இருந்தா, அந்த அக்காவும் போய் அந்த அக்காவும் விட்டுட்டா இப்படி இருக்கானேன்னு அம்மா இருந்தா, அம்மாவுக்கு அப்புறம் அக்கா, அக்கா இருந்தா. அருணகிரிநாதருடைய வார்த்தைகள் அவருடைய சரித்திரத்தில் வருதே. அம்மா அக்கா இவெல்லாம் இருந்தா இவாளெல்லாம் அவளெல்லாம் உதாசீனப்படுத்தி அவ காண்பிச்ச சன்மார்க்கத்தில் போகாம ஒரு மார்க்கத்தில் போனேன் கர்மா. அதுக்கப்புறம் இங்கேருந்து விழணுங்கும் போது 12 கரங்களால் நீ தானே காப்பாற்றின. ஏதேதோ கண்ட கண்ட சங்கத்தில் போய் கண்ட கண்ட துஷ்ட சங்கத்தில் துர்மார்க்கத்தில் போன என்ன உயிரை மாய்ச்சிக்கலாங்கும் போது மீட்டு எடுத்தது 12 கையால் நீ. அப்படி இருக்கும்போது இப்போ கதறும் போது எனக்காக பேசுறதுக்குன்னு இருக்கக்கூடியது யாரு? உனது படி தோல் புவனகிரி தாயா. புரிஞ்சு போச்சு. இறுதி அயன்மால் அமரர் அடியார் எல்லாரும் கத்தின்னு இருக்காங்கிறதுனால இந்த ஏழை கத்துறது கேட்கல போல இருக்கு உனக்கு. நான் கத்துறது அவன்லாம் கத்துறதுல அடங்கி போயிடுத்து போல இருக்கு. நான் கத்துறது கேட்கலையா அவனுக்கு? ஆனால் எனக்காக பேசுறது ஒருவர் பரிவாய் மொழிவாரோ, யாராவது ஒருத்தர் பரிஞ்சு பேச இருக்காளோ? இருந்தாலும் நீ இருக்கேன்னு ஏன் தெரியுமா சொல்றேன்? உனது படி தோல் புவனகிரிதா, உன் உடைய அந்த பதத்தூள், உனது பதத்தூள், உன் பாதத்தூள்ல பாத தூளியில ஒரு திருணம்ங்கிறது இந்த புவன கிரிதா, இந்த புவனத்துல அது ஒரு கிரிக்கு சமம். அப்போ பாபநாசம் சிவன் கீர்த்தனையில சொல்றாரே, தலையில் மலை வீழ்ந்தாலும் தாங்க சண்முகன் உண்டு அப்படின்னு இந்த சஹானா கீர்த்தனை சித்தம் இறங்காததேனையால சொல்றது போல, தலையில மலை விழுந்தா என்ன, தாங்க சண்முகன் இருக்கா, எனக்கு ஒரு கவலையும் இல்லைங்கிற மாதிரி. உனது பதத்தோல் புவனகிரிதா, இந்த புவனத்துல அது ஒரு கிரி, உன் பாத தூளி. உனது கிருபா உனது கிருபா உனது கிருபா உனது கிருபா கிருபா கிருபாய உனது கிருபா கரமேதோ. உன் கிருப்பைய வார்த்தையால சொல்ல முடியுமா? அது 1 லிட்டர், 10 லிட்டர், 100 லிட்டர். உன் கிருபா கட்டாட்சம்ங்கிறது இவ்வளவு இன்டென்ஸ். அதை குவான்டிசைஸ் பண்ண முடியுமா? அதை வர்ணனை பண்ண முடியுமா? இல்லை அதை அளவிட முடியுமா? அளவற்றதோ உன் கிருபைங்கிறது, உன் அனுகிரகங்கிறது அளவற்றதாச்சே. பரமகுருவாய் அணுவில் அசைவாய். பரமகுரு நீ, ஞானத்தை மட்டும் கொடுக்கிற குரு இல்லை. ஒரு அணுல அசைவு இருக்கணும்னா, ஒரு ஆட்டம்ல அந்த நியூக்ளியஸ் அசையணும்னா கூட, இன்னைக்கு சொல்றா இல்லையா சயின்டிஸ்ட், the smallest particle, ஒரு நியூக்ளியஸை விடையும் கட் பண்ணால் அது காட்ஸ் பார்ட்டிக்கல். காட்ஸ் பார்ட்டிக்கல்னு சொல்லும்போது நிஜமாவே காட்ஸ் பார்ட்டிக்கல் தான். அந்த காடு நினைச்சாதான் அந்த அணு கூட அசையும், அந்த முருகன் நினைச்சாதான் அந்த அணு கூட அசையும். பவன முதலாகிய பூதா, உனக்கு ஒத்தொத்தர் ஒரு ஒரு வஜ்ராயுதம், சக்கர அந்த அந்த ஷாருங்கத்தை வச்சுட்டுருக்கா, சக்கரத்தை வச்சுட்டுருக்கா, சங்கை வச்சுட்டுருக்கான்லாம் சொல்லுவா. ஆனால் அந்த பரம்பொருள் வச்சுட்டுருக்கிற ஆயுதம் எது தெரியுமா? பஞ்சபூதங்கள். பவன முதலா வாயு முதலிய அந்த பஞ்சபூதங்களையும் ஆயுதங்களா ஏந்தின்றிருக்கையே. பதையுமுடையாய் படையுமுடையாய் சகல வடிவாய், எல்லா படைகளையும் பொடிப்பட வைக்கக்கூடிய படையுடையாய் நீ சகல வடிவாய், எல்லா வடிவாவும் இந்த லோகத்துல ஒரு ஒரு ரூபமாகவும் நீதான் இருக்க. பழைய வடிவாகிய வேலாம், இருக்கிறதுலயே ஆதியா அனாதியா ஆதிக்கும் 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 ஆதின்னு ஒரு சனாதனமான ஒரு ரூபம்னு இருந்தா, சனாதனமான ஒரு பழமையானது அப்படின்னு இந்த சிருஷ்டியில ஒன்று இருந்ததுன்னா, இந்த யுகாந்தரமா பழமையானதுன்னு ஒன்று இருந்ததுன்னா, அதுல இருக்கிறதுலே பழமையான பொருள், பழமையானதுடையது பொருள் நீ அல்லவோ. அப்பேற்பட்ட உன்கிட்ட அறியுமயனோடமயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. இருள் போல ஒரு ராட்சசன் வந்த பயமூர்த்தினும் போது அரியும் அந்த அரியும் அயனும் உன்கிட்ட அபயம்னு வந்து நின்னும் போது அந்த வேலை மட்டும் இப்படி பாய்ச்சி நீ கூட அந்த இடத்துக்கு போகாம வேலை பாய்ச்சியே அந்த இருள் போல வந்த அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணி அடிமை கொடி நோயாய் அடிமை கொடி நோய் பொடிகள் படவே. அவரோட சரித்திரத்தையே அவர் ஆட்டோபயோகிராஃபி மாதிரி சொல்றார். இதில் எனக்கு வந்த ஒரு கடுமையான ஒரு நோயை தீர்த்தியாது தான் ஆதிசங்கர பகவத்பாதாலும் அபஸ்மார குஷ்டஸ்ரயார்ஷ பிரமேக ஜ்வரோன்மாத மாதி அபஸ்மார குஷ்டஸ்ரயார்ஷ பிரமேக வரோன்மாத குல்மாதி ரோகமாந்த பிசாசாச்ச சர்வே பவத்பத்ரபூதிம் விலோக்ய க்ஷணாதாரகாரே திரவந்தே விலோக்ய க்ஷணாதாரகாரே திரவந்தே விலோக்ய க்ஷணாதாரகாரே திரவந்தே. அப்படி ஆதிசங்கர பகவத்பாதாலும் இதே தானே சொல்றார். சூளை நோய் அதே மாதிரி குஷ்டரோகமே வந்தது அப்படின்னு சொல்லுவா. ஆனால் அவள் மகான்கள், அந்த மகான்கள் கர்மா, அதனால அப்படி ஒரு கதியை வழிய அதுவும் அப்படி ஒரு அவதாரம் பண்ணி அப்படி ஒரு நிகழ்வானதும் லோகத்துக்கு காண்பிக்க. சன்மார்க்கத்திலேயே இருந்துட்டுருப்பான், சத்சங்கத்திலேயே இருந்துட்டுருப்பான், திடீர்னு துஷ்ட சங்கத்துக்கு போனாலும் அவன் அருள் இருந்ததுன்னா மீட்டு கொண்டு வரதும் அவன் பொறுப்பு அப்படிங்கிறத காண்பிக்கிறது அவருடைய சரித்திரம். அவருடைய சரித்திரத்திலேயே இந்த திருப்புகழ்லேயே அவர் சரித்திரத்தையும் அப்படி கூறி அந்த அருணகிரிநாதர் ஸ்வரூபம், அந்த அருணகிரிநாத சுவாமி நிஜமாவே அந்த அண்ணாமலையார் ஸ்வரூபம் தான். சாட்சாத் முருகனே பார்த்தவாலும் முருகனும் வேற கிடையாது. அப்பேற்பட்ட அந்த அருணகிரிநாதருடைய ஒரு ஒரு திருப்புகழையும் அனுபவிக்கும் போது அது ஒன்னொன்னும் ஒரு ஒரு அனுபவமாக இருந்தாலும் இந்த கார்த்திகை தீபம் அன்று அவர் அந்த அண்ணாமலையில வீற்றிருக்கக்கூடிய அருணகிரி வாயாள் பெருமாளே பெருமாளே எனக்காக வரமாட்டியான்னு கேட்கிற திருப்புகழ்ங்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் பிரபாவம் ஜாஸ்தி என்னதான் இருந்தாலும் அந்த திருப்புகழை திருவண்ணாமலை தீபம் அதுவுமா சுதினம் அதுவுமா அந்த அருணகிரிநாதருக்கும் அந்த கார்த்திகேய பரம்பொருளுக்கும் தீபமங்கள ஜோதிங்கிறாரே, முருகனே தீபமங்கள ஜோதிங்கிறார். அந்த முருகனுக்கும் சமர்ப்பணமா அதை சமர்ப்பித்து கேட்டு அனுபவிப்போம். Iruvar mayalo amali vidamo enana seyalo aNugAdha iruvar mayalo amali vidamo enana seyalo aNugAdha irudi ayanmAl amarar adiyAr isaiyum இவை கேளா இருதி அயன்மால் அமரர் அடியார் இசையும் மொழிதல் இவை கேளா. ஒருவன் அடியேன் அடியேன் ஒருவன் அடியேன் அலரும் மொழிதா ஒருவர் பரிவாய். ஒருவன் அடியேன் அலரும் மொழிதா ஒருவர் பரிவாய் மொழிவாரோ மொழிவாரோ ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தூள் புவனகிரிதாம் உனது கிருபா கிருபா உனது கிருபா உனது கிருபா கிருபா உனது கிருபா கரமேதோ ஏதோ கிருபாகரமேதோ. பரம குருவாய் அணுவில் செய்வாய் பவன முதலாகிய பூதா. பரம குருவாய் அணுவில் செய்வாய் புவன முதலாகிய பூதாம் படையுமுடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா படையுமுடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகி வேலா அறியுமயனோடு அபயமெனவே அயிலை இருள் மேல் அறியுமயனோடு அபயமெனவே அயிலை இருள்மேல் விடுவோனே அடிமை கொடுநோய் பொடிகள் படவே அருணகிரிவாழ் பெருமாளே. கொடுநோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே, அருணகிரி வாழ் பெருமாளே, அருணகிரி வாழ் பெருமாள், அருணகிரி வாழ் பெருமாளே, உனது பத தூயோல் புவனகிரித உனது கிருபாயா கரமேதோ உனது கிருபா கரமே ஏதோ ஏதோ முருகா முருகா. சரவண பவா சரவண பவா சரவண பவா சரவண பவா.